போடு தன்னனா தன்னானே, போடு தன்னனா தன்னானே, போடு தன்னனா தன்னானே, போடு தன்னனா தன்னானே, போடு தன்னனா தன்னா, போடு தன்னனா தன்னானே, போடு தன்னனா தன்னானே. ஆறு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே, காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே. கருக்கள் இருக்கும் அம்மா, கருக்கள் இருக்கும் காளியம்மணி கண்ணாடி மின்னல பாரு, அந்த காருக்குள்ள இருக்கும் மாரியம்மணி கண்ணாடி மின்னல பாருங்களே. ஆன போறத அந்த ஆன போறத பாருங்களே, ஆன அசஞ்சு போறத பாரு, அந்த ஆன போறத பாருங்களே, ஆன அசஞ்சு போறத பாருங்களே. அணையில் இருக்கு காளியம்மணி அழகு மின்னல பாரு, அந்த அழகில் இருக்கு மாரியம்மணி அழகு மின்னல பாருங்களே. குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே, குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே.
புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு.
எங்கடா
கீழே சாமி.
எந்திரிக்க சொல்லுடா.
சாமி வந்திருக்கிறது யாரு சாமி?
முத புடிச்சிருக்க யாருடா?
புடிச்சிருக்கிறது ஆம்பளை ஆளு சாமி.
கைய மாத்திரம் ஐயோ கேப்பட.
சீ, சீ, சீ.
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கப்பா.
தக தகன்னு எரியுதா?
ஆமா. டேய்
சாமி வந்திருக்கிறது யாரு சாமி?
நான் தான்டா பிள்ளையாரப்பா.
புள்ளையாரா? எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
ஆமாப்பா. என்னத்தா
எங்க சாமி தும்பிக்கையை காணும் புள்ளையாருக்கு?
கீழே இருக்கு, மேட்டை போட்டு மறைச்சு வச்சிருக்கேன்.
எங்க மேட்டை போட்டு மறைச்சிருக்கீங்க?
வந்திருக்கிறது பிள்ளையார் மலை பரிச்சாலயம் இல்ல, நான் தான் கடப்பார முனி.
கடப்பாறை முனி.
என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை?
புள்ளைக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு சாமி.
சரிப்பா.
வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்க மாட்டேங்க சாமி.
புருஷன் எங்க இருக்க?
வெளிநாட்டுல இருக்காரு.
எத்தனை வருஷத்துக்கு வருவேன்?
5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வராரு.
5 வருஷத்துக்கு வந்த மயிர்ந்தா பிள்ளை வரக்கும்.
ஆ சாமி.
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழுப்பூச்சி 2000.
சரிங்க சாமி.
நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகிறது சென்ட்ரல் அடிக்கணும்.
1 மணிக்கு ரெண்டுல அடிக்கணும்.
1 மணிக்கு நல்லா லக்ஸு சாப்பிட்டு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு,
ஆ வேற என்ன ஹமாம் சிந்தாலு விரிச்சு போட்டு எத்தனை மூலம்?
2 முழம் மல்லிகை போச்சு.
2 மூலம். ஆ வர சொல்லுங்க.
என் சன்னதிக்கு வர சொல்லுங்க. என் சன்னதி திறந்து கிடக்கும்.
ஆ எதை?
கடப்பாறை மொழி போட்டு அனுப்புவேன் விபூதிய.
விபூதிய.
அப்படி சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்தனோட சொல்லுங்க, நிறைய புழு பூச்சி வந்துடும்.
ஆ ஆ ஆ என்ன சாமி சொல்றீங்க? நாங்க புள்ள வர முள்ள கேட்டோம்.
அவங்க புருஷன் கேட்கணும்.
அவங்க தான் வர்றது இல்லையே.
ஏன் நம்ம இப்ப கொடுக்கறது இல்ல, நம்ம வண்டி வேற செட்டுக்கு விட்டுட்டேன்.
நீங்க கொடுக்கறது இல்லையாப்ப? ஏன் சாமி? அப்படியா?
ஆமா வாங்கத்தான்.
ஆ என்ன சாமி உங்க சன்னதிக்கு போடுங்க.
எங்க போனாலும் சன்னதிக்கு திருவிழா எடுக்கணும். நீ தான் ஒரு ஆம்பளை பையன் வச்சிருக்கிய, மறுபடியும் இதுக்கு பிள்ளை வரான். ரெண்டாவது என்ன பிள்ளை வேணும்? ஏதாவது ஒரு பிள்ளையா? தென்னம்பிள்ளை வச்சுக்கிறியா?
நீ யாரு
போ.
சாமி? நான் எனக்கு கேட்கவா?
என்னப்பா கேளு, இங்கிட்டு வா.
எனக்கு வண்டி வாங்கணும் சாமி. நான் இந்த பக்கம் வந்துடுறேன்.
ஒரு சுத்து சுத்து, சின்ன வண்டி போதும், சீட்டுக்கு தக்கன.
சுத்தவா? நான் தான் வச்சிருக்கேனே.
நான் சொல்ற வண்டியை வாங்கடா.
சொல்லுங்க.
புல்லட்டு வாங்கினீங்கன்னா உன் வளத்துக்கு நிமித்து ஸ்டாண்டு போட முடியாத, காலில் விழுந்து விட்டக்கு விடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
அரோகரா.
காமெடி எடுத்துட்டியா? எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
கோவிந்தா கோவிந்தா.
சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
ஓம் சக்தி.
அதனால நான் பார்த்த மகனை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்முல ரிபின் டின் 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 டின்.
நொங்கு சீசன் முடிஞ்சுச்சு.
சிரட்டை எடுத்து சொல்லிக்க கொட்டாங்குச்சிய மாத்தான் போத்தான் வேமா வாங்கத்தான்.
சரட்டனா கொட்டாங்குச்சி. போடுறேன் சாமி. புள்ள வந்து 2 மாடி வீடு கட்டணும்னு ஆசைப்படுது சாமி. விழுந்துருச்சு சாமி. மண்டி போட சொல்லுங்க சாமி முதல்ல.
எந்திரத்தா பூக்குழி இறங்கி போறாங்க.
மண்டி போடுமா ப்ளீஸ். அப்படியே உட்காரு.
இல்ல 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 அது முறைப்படி போய் சன்னதியை தொட்டுக்க முடியாது. வேற ஒண்ணும் நீங்க தப்பா நினைக்க வேண்டாம்.
தூக்கிட்டாளே சாமி. மண்டி போடுமா?
அது மண்டிப்புறா பிடிக்காதே.
இல்ல பிடிக்குமா?
வீடு கட்டணும்.
ஆமா சாமி, 2 மாடி சாமி.
இதுக்கு நானா சொல்ல முடியாது. என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
கேளுங்க சாமி.
கேட்கும்போது இடையில பேசக்கூடாது, சரியா? இல்ல இல்ல, அவன் போய் வீடு கட்ட சித்தாலும் ரெடி பண்றான்.
My son.
அவன் சாந்த தட்டு தூக்க முடியாது, தலையில நிக்காது. இங்க வாத்தா. டேய்! இங்க லெவல் டிப் போச்சு. ஏப்பா ஓ பிள்ளைப்பா
யாப்பா ஓம்பள்ளப்பா? ஏ ஓம்பள்ளப்பா?
அத்த ஊ போடக்கூடாது. ஓம் பிள்ளை
ஓ வராதே, ஊ தான் வரும்.
ஊ வராது.
ஆஹா வராது.
ஊ வந்தா உன் பிள்ளை வீடு கிட்ட நினைக்கிறா.
ஓம்புள்ள. ஆமா.
நீ இதே போய் உன் பிள்ளைக்கு கண்கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும்.
நின்னு சாமி ஒரு சந்தேகம் எனக்கு.
இவன் என்ன வீடு கிட்ட கேட்க வந்தாலும் சைடு காது குத்த வந்தாலும்
குத்துவா யாரையோ கூப்பிடுறீங்களே, யார் அது?
கடப்பாறை முனிய அவன் வந்தாத்தான் வானம் தோண்ட முடியும்.
எங்க இருக்காரு அவரு? வருவாரா அப்ப?
கண்டிப்பா நீங்க வீடு தச்செஞ்சோட வந்துருவேன்.
நான் பார்க்கலாமா?
அவன் வானம் தோண்ட வரும்போது பாத்துக்கத்தா.
சரிங்க சாமி.
ஆமா சரிதா.
சரி சரிங்க சாமி. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னத்தா?
பொம்பளை புள்ள வீடு
என்னடி நோத்தா அப்படி சாமி குளிக்காத முண்டை. அது சிரிக்காத, எனக்கு சாமி வராது, ஒண்ணும் வராது.
ஏன் சாமி
கடப்பாறை முனிய மலைக்க விட்டாடி.
வடப்போம்ல?
ஆமா, இனி எப்படி எனக்கு சாமி வரும்?
நீங்க ஏன் அப்படி கலைஞ்சு போயிருக்கீங்க?
எப்படி சாமி வரும்?
வராது.
எனக்கு உண்மையிலே எனக்கு சாமி வரல.
ஏன் சாமி?
நான் தான் 4 நாளா குளிக்கலையே.
கரும கருமம்.
ஆமா, உண்மையே குளிக்கல, தண்ணி வரல.
ஏன் தண்ணி வரலையா? அப்படியா?
அப்படி என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காக உழைத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்து எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன், எனது குருநாதர், நாடக உலகின் நவரச நாயகன், ஆதரவற்ற மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் இரவை MK Radhakrishnan அவர்கள் எனது குருநாதர் எனக்கு முதல் முறையாக சொல்லிக் கொடுத்து டாக்டர் APJ Abdul Kalam ஐயா புகழை இங்கே வருகை தந்த அனைத்து அன்பு உள்ளத்திற்காக எனக்கும் எனது குருநாதருக்கும் மேடைக்கு மேடை நல்லதொரு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய டாக்டர் APJ Abdul Kalam ஐயா புகழ் இது உங்க மத்தியில. சகதி தேவை வந்து உனக்கு நடந்து வர முடியல.
முடியல, வேர்க்குது இப்ப.
அதுவும் போக இன்னைக்கு வெயில் புறந்தெடுத்து அங்கிட்டு நம்ம ஏரியால.
ஆமா.
ஆமா, என்ன எங்க தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்கெங்க கேட்டாங்க?
இன்னைக்கு கேட்ட பொண்ணெல்லாம் அப்படியே கிடக்கட்டும். இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க
அதை மட்டும் சொல்லு, காலையில மட்டும் சொல்லு.
சொல்ல?
நாலு நீ சொல்லவே இல்லை, விட்டுட்டியே.
சரி சொல்லிடுவா.
வளர மாட்டேங்குது, வளர்ந்துரும் அதெல்லாம்.
சரி சொல்லிடுறேன். என் காதலக பார்த்து புட்டு
கருவில டிரான்ஸ்ஃபார் மாதிரியே இருக்குது. இங்க பாரு, எங்க
கை கொடுங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த வேலைக்கு வந்ததுக்கு அந்த வேலைக்கு போங்க.
ஏய் என்ன வேலை?
மயிரை புடுங்குற வேலைக்கு புடுங்கி குமிக்கிறீங்க.
ஏய் அப்படியே நாங்க பண்ண மாட்டோம்.
கிரக மாடி எனக்கு இங்க வர பொட்டலாய் போச்சு இந்த இடமே. இந்த என் காதலக பார்த்து புட்டு நம்ம கோவில் பூசாரிக்கு என்னைய கேட்டாங்க.
வருது ஆளாது கருவில டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு.
அந்த அந்த சட்டை விடாம எப்படி லைன் பண்ணிட்டே மாதிரி
அதான் கருவில டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கே.
கருகன டான்ஸ் மரமா இதுல இருந்து கரண்ட் வந்து வச்சுக்குவேன்.
ஆமா,
வந்திருக்க 4 பேத்துக்கு பீஸ் திருப்பி சட்டாந்திரி கிடக்கு.
போகாது, அதெல்லாம் போகாது.
ஏன் பூசாரிக்கு மாட்டேன்?
ஏன் மாட்டாட்ட?
அவருக்கு வாக்கப்பட்ட என்னென்ன கிடைக்கும்?
தேங்காய் மூடி, பொங்கல், புளி சாதம், கோயில் காசு, உண்டியல் காசு, தட்டு காசு, பணம், சூடா, சாம்பிராணி, வாழைப்பழம் எல்லாம் கிடைக்கும்.
காசு, பணம், துட்டு, மணி, ஆட்டு நீ ஆட்டுறீங்க, எல்லாம் கிடைக்கும்.
மணி ஆட்டு. நான் ஆட்ட மாட்டேன், நான் ஆட்ட மாட்டேன்.
என்னைக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு
ஏய் அங்க பாரு தொங்குது ரெண்டு.
48 நாளைக்கு மனுஷன் வீட்டுக்கு வர மாட்டாரு.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா மண்டல பூசை முடிய தட்டி காலையில காலையில பொங்க வைக்கணும்னு கோயிலே படுத்துக்குவார்.
ஆமா, பாத்துக்குவாரு.
புருஷனை விட்டு இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா?
நீ தெரியுமா? 3 செல்ல 4 செல்ல நம்ம புதுக்கோட்டையில இருந்து பேக்க தூக்கிட்டு இழுச்சுக்கிட்டு வச்சு. நான் ஏன் புருஷனை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அதனால அவரை மாட்டம்ட்டேன்.
மாட்டேன்ட்ட.
நான் மாட்டம்னு நான் இவ்வளவு சொல்லி திண்டத்துக்கு யாரு ஏப்பா? நான் ஆம்பளை ப்ரோ, என் தலையில விட்டு விதின்னு போக வேண்டியது. ஆமா, என்னைய மாதிரி ஆட்டுங்க தடுப்ப வாங்க, வேமாட்டுங்க. நான் மாட்டமுன்னு பாவடை கிழிஞ்சிருச்சு. என்ன என்ன ஆடுறீங்க ரெண்டு பேரும்? என்னடி ஆடுறீங்க?
நல்லாதான் ஆட்டம்.
கிரைண்டர்ல உளுந்த போட்டுட்டு தண்ணி ஊத்த மறந்துட்டா அந்த கிரைண்டர் கல்லு புடிச்சு சுத்தும். எப்படி தெரியுமா?
ஆமா
அந்த குழவி மாட்டிக்கிச்சு. ஆமா, அதனால அவரை நான் மாட்டேன்.
மாட்டேன்ட்டேன்.
நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு நான் மாட்டோம்னு.
சரி,
அதனால யாருக்குமே வாக்கப்படுறது இல்லை. புது கும்மி ஒண்ணு எடுத்திருக்கேன், தெருவில் செல்லாம இருக்கேன்.
என்னன்னு நாளைக்கு வரேன், இன்னைக்கு வேணாம்.
ஏன் இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
அவங்கெல்லாம் பாடுனாங்க, நாங்கெல்லாம் ஆடணும், கச்சேரி பண்ணணும்.
நல்லா பாடுவீங்களா? அப்ப இந்த மேல சின்ன போட்டி வைப்போமா? என்ன போட்டி தெரியுமா?
என்ன போட்டி?
பாட்டு போட்டி வச்சுக்கோமா.
பாட்டு போட்டி வச்சுக்கோமே.
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்க நினைக்கிறவங்க கை தட்டுங்க. போதும். உண்மையிலேயே நேத்து அண்ணே அவரு பேசும்போது போன்ல சொல்லிக்கிட்டு இருந்தேன். நேத்து கடவுள் புண்ணியத்துல மூணு நிகழ்ச்சிக்கு இந்த முக்காயோட போனேன்.
சம்பளம் வாங்கிட்டேன்.
சம்பளம் வாங்கிட்டு விடுவானா என்ன சும்மா? மூணு. ஏய் உங்களே இல்லை பின்னாடி வச்சுக்கோங்க, ஓடுங்க. ஆமா, மூணு நிகழ்ச்சி. அதுவும் இலுப்பூர்ல நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம இந்த கோயில் அகலத்துக்கு சரியான கும்மல். நான் நீங்க உண்மையிலே அற்புதமா ரசிக்கிறீங்க. உங்களுக்காக நீங்க எல்லாம் ஜோரா கை தட்டிக்கங்க. ஆமா, பாட்டு போட்டி வாமா.
மனசு மயங்கும் எம்புட்டு இருக்கும் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
மசத்தை புடுங்க போடி உள்ள 2 இஞ்சி தான். உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு தெரியுமே. அந்த ட்ரெஸ் மாத்த மாதிரி அக்கனி சட்டி மாதிரி ஏந்து பண்ணி என்ன?
அது கூட போடாம எப்படிதான் போடுவாங்க?
Sorry bro.
ஆமா, கோடி அருவி கொட்டுதே
அடிங்கம்மால அம்மா அம்மா நீ எங்க அம்மா? இதுக்கு போய் என்னடா அடி அடிக்கிற? வேற பாட்டு பாடுமா.
இருக்கஞ்செடியோர இறுக்கி குடிச்ச மாமா.
கருவ காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் 15 ரூபாய் சார், கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறேன். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 10-15 சேர்த்து கொடுத்தீங்கன்னா நான் வாங்கினேன். 15 ரூபா தானே டோக்கன் முடிய பதினே.
எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவேன் பாத்துக்க.
கச்சேரியா டோக்கன் விளம்பரமா?
கண்ணா உன் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
வந்து நசுக்கு
சொல்றியா பாப்பா, சொல்றியா மாமா?
ஊர் சொல்றேனே பாப்பா.
அப்படி பாடக்கூடாது, வேற பாட்டு பாடுவாமா?
வேற பாட்டு பாடு.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குதான்.
கலத்தின மாவிளக்கு தான். கும்பாபிஷேகம் பண்ணும்போது எதுவும் எடுக்கக்கூடாது. கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே மாவிளக்கு பல்குடம் இல்ல.
என் ஊரு தூத்துக்குடி, அந்தார சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா.
சூ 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 சூ.
ஏய்
ஏசப்பன சுந்தரி நீ தானே, ஏசப்பன லோகத்தின் தானே, சப்பன சுந்தரி நீ தானே, ஏசப்பன லோகத்தின் தானே.
தண்ணி குடம் எடுத்து வைக்கிறியா?
வேணாம், வேற பாட்டு பாடு.
வேற என்ன பாடு பாடுறது?
இப்படியா பாடுறது?
பாடுறேன். உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
நக்க போச்சு போறியா?
தேங்கே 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 தேங்கே.
அண்ணன பாத்தியா? இதெல்லாம் வேணாம்,
அப்பத்த கேட்டி.
இந்த பாட்டுலாம் வேணாம். ஏய், இப்ப நான் பாட போறேன், சாமி பாட்டு பாட போறேன். நாதஸ்வர ராமச்சந்திர வச்ச மாதிரி உசுர பாட்டாக்கி உங்க அஞ்சு பேத்துக்காக பாடுறேன். உங்க சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு என்று ஏன் பொண்டாட்டி அபிராமி பேச்ச கேட்டு புட்டு நான் இம்புட்டுக்கு வளர்த்த சொந்த மயிரை வெட்டி புட்டு இன்னைக்கு பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டுல வெறும் 400 ரூபாய்க்கு ஒட்டு மயிறு வாங்கி ஆடுறேன். அரைக்கிலேட்டு வெளிச்சத்தில் அரைக்க ஓமுகத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். போப்பா கூட 55 ரூபா வாங்கி கொடுத்துக்கிறேன். ஆனா இருங்க, என்ன ஆடால நீ கையை காட்டுற பொம்பளை காட்டவன சும்மா போட்டு ஒரு டிசிப்ளின் வேணா. அதான் இந்த ஆம்பளை எல்லாத்தையும் பக்கத்து ஊர்ல போய் கச்சேரி பார்த்துருவாங்க. இந்த பொம்பளை எல்லாம் வேற எங்கிட்டும் போய் கச்சேரி பார்க்க மாட்டேங்க. இன்னைக்கு ஒரு உண்மை சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க. இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன பாட்டு படிச்சாலும் ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. இவளுக்கு மட்டும்தான் எல்லா பேரும் அப்படி ஆடுவாங்க. என்ன டான்ஸ் தெரியுமா? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கீழ இருந்து நம்ம ஆளு யாராச்சும் கையையே காமிச்சுட்டா, என் புருஷன் வந்திருக்க நம்பர் தர நாளைக்கு கால் பண்ணுங்க, என் புருஷன் வந்திருக்க நம்பர் தர நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதெல்லாம் மாதிரி டான்ஸ் இப்பெல்லாம் ஆடக்கூடாது. இன்னும் சுறுசுறுப்பா. எதுல விட்டு கொண்ட நல்ல குலுங்கி சத்தியா கொண்ட பூவி 1 2 3 ஒழுங்கா ஆடு, 3 4 5 மாத்தி ஆடு, 1 2 3 ஒழுங்கா ஆடு, 3 4 5 மாத்தி ஆடு போடு.
எதுல விடு.
ஏறினது மதுரையில நானு இறங்கினது தேவகோட்டை, ஏறினது மதுரையில நானு இறங்கினது இலுப்பக்குடி, ஆட போற மேடையில. ஏய் ஏய் ஏய், எந்திரிக்கடி, குலக்கேசல உள்ள போறிய அண்ணே. ஏய் ஏய், நிப்பாட்டுங்க, நல்லா இருக்கு. ஏய் ஏ குந்தாணி, அடியே சூத்து முண்டை, அவளுக்கு வத்திர இனிமே என் மேல படுத்துட்டு இங்க வாடே, ஒழுக்கமா வந்துரு. நீ சரியான பொம்பளை, நான் குப்பரை படக்கூடிய தானே நீ என் மேல படுத்த, மல்லாக்க படுத்துக்கிற என் மேல படு. தகரத்து மேலே ஏற்றி ஆகாய தாமரைய அழகான தேவதைய. அவ்வளவுதானே பாட தெரியும், சும்மா அப்படிதான் படிக்க வேண்டியது. ஏய், என்னை எதுக்கு அடிக்கிறிய?
ஏய் ஆமா, அவுத்து போட்டு ஆடுவேங்கிற மேடையில வேற, அதனால வா.
எதுக்கு அடிக்கிறிய? வேணுக்கு அவுத்து போடுறேன், உங்களுக்கு இருக்கு நிக்குது. எனக்கு பாரு, எனக்கு பாரு, அப்படி பைபாஸ்
ஆமா,
குழந்தை குழந்தைப்பா,
இங்க வா.
ஒரு அளவுதான்.
முன்னாடி என்னமோ தொங்குது, பூவெல்லாம் தொங்குது, இங்க வா பாப்போம்.
என் புருஷன் கட்டின தாலி.
தாலியா இங்கேயா இருக்கு?
ஆமா, எந்த அவர் தான் சொன்னார்ல உனக்கு டூப்ளிகேட்.
யார் சொன்னது?
அவர் சொன்னார்ல பாடும்போது சும்மா சொன்னாரு.
அந்த காலத்துல அந்த கைக்கு பார்க்காத.
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆயிடுச்சு.
எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
சரி,
எனக்கு எத்தனை புருஷன் தெரியுமா?
என்னது இது?
தாலாட்டு.
எது இதுவா? இப்படியா வரும்?
எனக்கு இப்படித்தான் தெரியும். புடிச்சா கேளு, இல்லைன்னா நீ புடிச்சு பாடு.
எது
ஹலோ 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 இருக்கா?
என்கிட்டதான் இருக்குது.
வேணாமா? இப்ப சினிமா பாட்டு பாட போறேன், பாடவா?
பாடுங்க பாடுங்க.
ஏன் ஜாமா காலடி மண்ணெடுத்து.
ஏய்.
நல்லா தானே பாடிக்கிட்டு இருந்த, என்ன லூசு மாதிரி பாடுற? அப்படியா வரும்? இந்த ஜாமான் அவரை விட்டெல்லாம் இல்ல.
ஏன் கரெக்ட் தான்.
என்ன கரெக்டு தான்? அப்படி இல்ல பாட்டு.
எப்படி?
எஜமான் காலடி நெத்தியில பொட்டு வைப்போம் எஜமா அவர் சொல்லுக்குத்தான். இப்படி வர்ற அழகான பாட்டை என்ன மோகர பாடுற?
இப்ப அப்படி கிடையாது. நான் பாருங்க, ஏன் ஜாமாங்காலடி மண்ணெடுத்து ஒண்ணு தெரியுமா? நீங்க வந்து தங்க பதக்கம், நான் வந்து தங்கப்ப தக்கம்.
ஆமா. ஓ மொட்டனாக்கா எல்லாத்தையும் பிரிச்சிருவியா?
அப்படிதான். அதெல்லாம் இருக்கட்டும்.
பிரிக்க கூடாது.
இன்னைக்கு எல்லா பேரையும் பாட வைக்க போறேன்.
எல்லாரையும் பாட வைங்க.
அம்மா ஸ்டாரு ஓடியா, இன்னைக்கு முதல் முறையாக ஓடியா தாத்தா. அம்மாடி இதுதான் காதலா.
நான் என்ன செய்யணும்?
மயிரை புடிஞ்சு கயிறை தெரிச்சு கட்டி இழுக்கணும் அந்த வண்டியை.
ஆமா,
இல்ல அந்த பாட்டுல ஒரு கோரஸ் பண்ண தெரியாதா?
எனக்கு தெரியாது. நான் வந்து பாடுறேன், லலல லலத பாடுவேன்.
எப்படி
லலல லலல லல.
எடுத்தவனே
எனக்கு அதான் வரும்.
அப்ப நீ போய் இந்த 8ஆம் நம்பர் ரூம்ல பாடு.
யார் அனுப்புற?
ஆரையா என் மையன் வல்லை அஸ்வினு பாம்பு கிடக்கு.
யார் அனுப்புற? மருமையன்.
ஹலோ மிஸ்டர் வாங்க வா. அம்மாடி இதுதான் காதலா.
இது ஊம புள்ள, ஊம புள்ள.
ஆள புடிச்சு ஊமையா?
ஆமா,
சரி சரி சரி, பேச வராது அந்த பிள்ளை ஊமை பிள்ளை. சரி நீ போத்தா. அம்மா நீ வாமா.
சேர் இருக்கையில மடியில உட்காந்துருக்கா பாரு.
என்ன செய்கிறது பரமசாமி? அம்மாடி எப்படி அப்படி வராது. ஏன் வியாழக்கிழமை லீவா? இதுதான் காதலா. பெரிய சுசீலாம்மா தங்கச்சி மகன் கத்திட்டாங்க. போத்தா. ஹலோ மிஸ்டர், நான் என்ன பண்ண
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
மண்ணை குமிச்சு ஒரு கல்லை எடுத்து கிச்சு கிச்சு தாம்பானா கிய கிய தாம்பானா கிச்சு கிச்சு தாம்பானா கிய கிய கல்யாணம் என்னைக்கு உனக்கு கல்யாணம்?
அதெல்லாம் பண்றதே இல்ல.
அம்மாடி
என்னடி சிரிக்கிற?
நீ செய்ய இல்லை இந்த 100 நாள் வரைக்கும் போட்டோ எடுக்கிற நான் வந்துருச்சு எனக்கு.
ஏன் எப்படி?
வயசான கிழடு கட்டி இப்படி வரிசையில பண்ணிருந்தா
ஏன் இங்கிட்டு திரும்ப.
அப்படித்தான் வைக்க போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க எல்லாரும். அம்மாடி அல்வா வாங்கிட்டா
எனக்கு தெரியாது, நீ சொல்றி.
ஏன் ரொம்ப தெரியுமில்லையா? கொஞ்சமா வாங்கி தரவா?
அவர்தான் சொல்லிவிடுவாரு.
இதுதான் காதலா. நீங்கள் அழைக்கிற நபர் தொடர்புக்கு வெளியே உள்ளார். சிறிது நேரம் கழித்து கால் பண்ணலாம்.
அப்புறம் எதுக்கு நீ கூப்பிட்ட லூசு?
சரி போத்தா. அடராமா, இது என்ன ஓரம்?
ஏய், இது என்ன வேத மோடி?
அவன் வர வர என்னன்னு தெரியல, அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அதானே.
அவனுக்கு குளுக்கோஸ் போட்டு விடணும். கேட்டா புது தட்டு புது தட்டு. ஆமா, என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
அக்கா வந்திருக்கேன், கும்மி அடிக்க.
கும்மி அடிக்க. கும்மி அடிச்சிடலாமா?
முளைப்பாறை எடுத்துக்கலாம்.
பெண்கள் குலவை போட தெரியுமா? குலவை போடுங்க. ரொம்ப கோடி புண்ணியம் தான் உங்களுக்கெல்லாம். உண்மையை சொல்றேன், இந்த ஊர்ல தான் குலவை ஓட தெரியும், குலவை ஓட்டுறீங்க. பாதி பொம்பளை குலவை ஓட தெரியாதா? அப்பெல்லாம் செய்தி அதான் வைத்தா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே, தமிழக மண் போற்றும் மெய்ஞானியே. பொறுமசாமி. தென்பாண்டி மகுட தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே, தேசிய விஞ்ஞானியே, தமிழக மண் போற்றும் மெய்ஞானியே. ஒரு தென்பாண்டி நமகுல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண்மீது அங்கே விண்மீது கனகேவினா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா ஐயா. விண்மீது அங்கே விண்மீது கனகேவினா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா. வெற்றிகளை குவித்தலையே, வெற்றிகளை குவித்தலையே, பாசமிகும் நண்பர்களா. ஒரு தென்பாண்டி நமக்குள்ள தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வத்துடன் அப்துல் கலாம். சிறகடிச்சு அணு அகலைய உழைப்பு காட்டி ஐயா.
அக்கினி இங்கே அக்கினி சிறகடித்து அனு ஆற்றலைய உடைத்து காட்டி உங்களை நீ வாழுகின்ற, உங்களை நீ வாழுகின்ற ஒரு உத்தமரா நம்புறலாம். ஒரு தென்பாண்டி நம்மள தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுட அப்துல் கலாம் மாப்பிள. பள்ளி செல்லும் இங்கே பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் தந்தை போல இருந்தா ஐயா. பள்ளி செல்லும் இங்கே வருகை தந்த அனைவருக்கெல்லாம் தாய் போல இருந்தவரா. கல்வி வளம் தந்தாரையா, கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. நல்வாக்கி கண்ணை நல்வாக்கி நில்லுரடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே, செல்வ களஞ்சியமே, என் சின்ன மோதிரமே, ஒரு தென்பாண்டி உங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ அப்துல் கலாம். நன்றி நன்றி. கைதட்ட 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 ஆனதோடு கைதட்ட மறந்து மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை எங்களுக்கு வாரி வழங்கி இலுப்பக்குடி கிராமத்தார்கள் அத்தனை உள்ளத்திற்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு.